நிகழ்ச்சி இருக்கு முடிஞ்சா ஏற்கனவே அது அறிவாலயத்து பக்கம் ஏதோ ஒன்று பண்ணுவேன் முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க தைரியம் தான் இல்ல அதான் திருப்பி நான் சொல்றேன் இது வந்து பிரச்சனை வந்து வந்து எங்களை இருந்த உதயநிதிக்கும் பாஜக தலைவர் அவர் நான் பேர் கூட பிரச்சனை சொல்றது கிடையாது தொடர்ச்சிடுவேன் இது அந்த பிரச்சனை கிடையாது தமிழ்நாட்டுடைய நிதி உரிமையை கேட்டுவாங்க வாங்க ஏதாவது முடிஞ்சா உபயோகமா இருக்க பண்ண முடிஞ்சா அதை பண்ண சொல்லுங்க பல தனியார் பள்ளிகளை வந்து நடத்துறாங்க குறிப்பா வந்து விஜய் போன்றவர்களும் தனியார் பள்ளியில சட்ட விரோதமாக நடத்திட்டு இருக்காங்க ஒன்றிய அரசு கிட்ட அனுமதி வாங்கி நடத்திட்டு இருக்காங்க அது அதையும் இதை கம்பேர் பண்ணாதீங்க தனியார் பள்ளிகள் வந்து கால இலவச உணவு கொடுக்குறாங்களா இல்ல இல்ல தனியார் பள்ளியில வந்து யூனிஃபார்ம் ஃப்ரீயா கொடுக்குறாங்களா இல்ல இல்ல அது தயவு செய்து அதோட இதை கம்பேர் பண்ணாங்க இல்ல அங்க இந்தி எடுக்கிறதுனால நிறைய பேர் வந்து இந்திய எஜுகேஷன் கேள்வி கேட்க போறீங்க இந்த ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் போய் வாரணாசியில வந்து ட்ரெயின் இன்சிடன்ட் பாதிப்பு இருக்காங்க இன்னைக்கு கால ஒரு அதிகாலையில் ஒரு ஆறு மணிக்கு தான் அந்த அணியும் சொல்லிச்சு இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்துல வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த சிறப்பு கிரிக்கெட் போட்டி நடந்து வந்திருக்கிறது தென்மண்டலத்தை சேர்ந்த கிரிக்கெட் அணியிலிருந்து ஆறு தமிழ்நாட்டு வீரர்கள் கலந்து ஆறு பிளஸ் ஒரு கோச் போயிருக்காரு அந்த போட்டியில் அரையிறுதியில் வெற்றி வாய்ப்பு எழுந்த காரணத்தினால தென்மண்டல அணி இன்னைக்கு ஊருக்கு திரும்ப ரயில் டிக்கெட்டு ஏற்கனவே ரிசர்வ் பண்ணி வச்சிருந்தாங்க ஆனா அந்த உத்தரப்பிரதேசத்துல கும்பமேளா நடக்குது நடக்கிறது எவ்வளவு கூட்டம் நடக்குதுன்னு நீங்களே பார்த்திருப்பீங்க ரொம்ப அதிகமான ஜனத்தொகையோட அங்க பயங்கர கிராம நடந்துட்டு இருக்கு ஒரு ரெகுலாரிட்டி இல்லாம இதற்கு முழு முழு கருணம் அங்க இருக்கக்கூடிய அந்த பாஜக அரசு ஒன்றிய அரசு சுத்தமா கிரவுட் மேனேஜ்மெண்ட் என்னன்னு தெரியாமலை வந்து அலக்கழிச்சிருக்கிறாங்க பட் எந்த இறப்பு எந்த விதமான ஒரு செய்தியும் அபிஷியல் செய்தியும் கிடையாது நீங்களே நிறைய வீடியோக்கள் பார்த்திருப்பீங்க பகிர்ந்துட்டு கும்பமேளாவுக்கு போயிட்டு வந்து ரயில் ஏற முடியாம வட மாநிலத்தைச் சேர்ந்த பதவ தவிச்ச நியூஸ் தொடர்ந்துச்சு நம்ம இணை வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறோம் அவ்வளவு பெரிய கூட்டம் வரும் முதல் தொடர்புடைய நடவடிக்கையை சரியான நடவடிக்கையை அந்த மாநில அரசு அனுக்கு ஒன்றிய மாநில அரசு எடுக்க வைக்கிற நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்களுக்கு ரயில் கிடைக்கலங்கிற தகவல் இன்னைக்கு கால ஆறு மணி அளவில் எனக்கு வந்துச்சு உடனே நம்முடைய எஸ்ஜிஐடி அதிகாரிகள் அவங்களோட தொடர்பு கொண்டு தமிழ்நாட்டுக்கு விமானம் மூலம் அழைச்சிட்டு வரதுக்கான முழு உத்தரவையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எனக்கு சொல்லி அதை வந்து எடுத்திருக்கிறோம் எஸ்ஜிஐடி மூலமா உடனடியாக அவங்களுக்கு விமான டிக்கெட் பிளைட் டிக்கெட்டுகள் போட்டு கொடுத்தாச்சு அவங்களுக்கு உணவுக்கு தேவையான பணத்தையும் இங்கிருந்து அவங்களுக்கு டிரான்ஸ்பர் பண்ணியிருக்கோம் அதன்படி செலவுக்கு பதினைந்து ரூபாயும் இன்னைக்கு மதியமே அவங்க வந்து இங்க ஒன்ற பன்னொன்றரை மணிக்கு வாரணாசியிலிருந்து ஃபிளைட் ஏடி அரௌண்ட் ஒரு நாலரை மணிக்கு பெங்களூர் வந்துருவாங்க பெங்களூர்ல இருந்து எட்டு மணிக்கு பிளைட் தம்பி ஒன்பது மணிக்கு தமிழ்நாடு வீரர்களும் மத்தரமாக ஒன்பது மணிக்கு சென்னைக்கு வந்து இந்த நிலைமை தொகையை பெறுவதற்கு மீண்டும் அடுத்த கட்டமா என்ன முடிவு சொன்னீங்க எங்க தலைவரோட பேசி முடிவு எடுப்போம் தலைவர் எடுக்கிற முடிவு தான் எடுத்துக்கட்சி எங்களுடைய தோழமை கட்சியாளர்களாக அவங்க சேர்ந்து முடிவு எடுப்பாங்க இன்னைக்கு மாலை எங்க இளைஞரணி அமைப்பாளர் துணை அமைப்பாளர் கூட்டம் இருக்கு அதுலயும் இதை பற்றி நாங்கள் விவாதிக்கிட்டு ஓகே